வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடு நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழ் என்ன நாளும் தலை குனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழன்னாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயனில் நைந்து போகுமென் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே.
சார்ஜர் ஃபுல்லாக இருக்கு எந்த ஃபோன் வச்சுட்டு தட்டி விட்ருவாங்க. யாருன்னா போட்டோ அனுப்புங்க. ஃப்ரண்ட்ல வாங்க தலைவரே, ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க, கிட்ட வாங்க. கேமராமேன் சைடில் போட்டுன்னு பாருங்க. சரி.
முந்திய நாளினில் அறிவுமில்லாது மொய்த்தனன் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி வாழி.
தாயக விடுதலை போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய்த்தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிரை ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar.
இந்த மண்ணில் இன்றும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரங்களை நட்டு இரவா புகழ் எய்தியிருக்கும் பெரியவர்களுக்கு இப்பொழுது புகழ் வணக்கம் செலுத்தப்படுகிறது. இயற்கை வேளாண் பேரறிஞர் நம் பெரிய தகப்பன் நம்மாழ்வாருக்கு புகழ் வணக்கம். சூழலியல் போராளி சுந்தர்லால் பக்ஷன் அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சூழலியல் போராளி சுந்தர்லால் பர்குனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார்க்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். பங்காரி மாதாய் தாய்க்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழர்களின் அறிவியல் அடையாளம் அப்துல் கலாம் அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மீரா அல்பாசாவுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். விவேக் ஐயா அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
ஐயா விவேக் அவர்களுக்கு மரக்கன்று நடப்படுகிறது. அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. தமிழர்களின் அறிவியல் அடையாளம் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது.
புதுச்சேரி அன்னை மீரா அல்பசா அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. சுற்றுச்சூழலின் தாய்
வங்காரி மாத்தாய்.
வங்காரி மாத்தாய் அவர்களுக்கு அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. சூழலியல் போராளி சுந்தர்லால் பக்ஷனா அவர்களுக்கு நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது.
இதெல்லாம் எடுத்துட்டு மரமா மாத்து. இன்னும் மரம்.
இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம் பெரிய தகப்பன் நம்மாழ்வாரின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது.
இங்க விடுங்க, அடுத்த மரம் அங்க போகணும். நீங்க வழி விடணும்.
சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றியின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது.
தண்ணி விடுங்க. தண்ணி வச்சு
மகிழ மரம், இலையுதிர் காலம் இல்லாத மரம், இரவில் பூக்கக்கூடிய.
தண்ணி வச்சு
தண்ணி தண்ணி.
இது எங்கே இருக்கு? இல்லை, மீதி அதையெல்லாம் எடுத்து இதே மாதிரி மரக்கன்றுகள் அது கொஞ்சம் சிலது செடியை வச்சுட்டாங்க, எடுத்து மரக்கன்றுகள் நீங்கள் இடம்பெயர்ந்து வச்சு. ஆனால் அந்த பேர் கொஞ்ச நாள் இருக்கு, மேலே ஏறுறது.